பிக் பாஸ் லைவ்ல கன்ஃபெஷன் ரூம்ல ஜாக்லினை கூப்பிட்டு பிக் பாஸ் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஜாக்லினோட ஆட்டம் இப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கு அப்படின்றது நான் ப்ரோமோலே கெஸ் பண்ணியிருந்தேன்ல. ஜாக்லினோட இந்த இதுக்கும் இதுக்கும் ஒரு கம்ப்ளீட் டிஃபரன்ஸ் இருக்கு, அப்ப ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கணும் அப்படின்றத நான் கெஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது ஆல்மோஸ்ட் உறுதி ஆயிருச்சு. அது கன்ஃபெஷன் ரூம்ல என்னெல்லாம் டிஸ்கஷன் நடந்ததுன்றதையும் பார்க்க போறோம். அடுத்தது இப்போதைக்கு ட்ரெண்டிங் யார் தெரியுமாங்க? அன்ஷிதா தான் ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா பாய்ஸ் டீம் போனதுக்கு அப்புறம் எல்லாமே ட்ரெண்டா இருக்கு. அதுலயும் போட்டு அவங்க வெளுக்கிறது இருக்கே பாய்ஸ் டீம் வேற லெவலா இருக்கு. அதுல அதிர்ச்சிகரமான சில ரியாக்ஷன் எல்லாம் கொடுத்தாங்க, அதையும் பார்க்க போறோம். அடுத்து முத்து வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காரு, இந்த மாதிரி நம்ம பிளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமிடலாம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஜாக்லின் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாரு பிக் பாஸ். ஜாக்லின், நேத்து நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு. நேத்து நீங்க எதுவுமே சொல்லி எனக்கு சிலபஸ் எல்லாம் கொடுக்கலையே பிக் பாஸ். நேத்து நான் கொடுத்த சிலபஸே நீங்க ஒழுங்கா பண்ணல. நேத்து வந்து நீங்க ஃபன் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ அவங்கள பத்தி ஒரு மோரல் வேல்யூஸை சொல்லி கொடுக்கணும்ன்றதான் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க். அதை நேத்து நீங்க ஒழுங்கா பண்ணீங்களா? அப்ப என்ன பிக் பாஸ் பண்ணணும்னா உங்களோட பர்செப்ஷன், நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க, சோ உங்களோட பர்செப்ஷன்ல என்னவா இருக்கு அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. உங்களோட பர்செப்ஷன்ல நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றதுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல உண்மையா இருக்கிறது, நியாயமா இருக்கிறது ஒரு சில பேர் தான், அதுல நீங்களும் ஒருத்தங்க. சோ தைரியமா ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்க பேசுறீங்க, அதை மட்டும் இது பண்ணுங்க, அதை விட்டு கொடுத்துடாதீங்க, நல்லவரா மாறிடாதீங்கன்றத பிக் பாஸ் சொல்றாரு. நேர்மையா பேசுறது, ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுற தைரியம் இருக்கிற நபர்களில் ஒரு சில நபர்களில் நீங்களும் ஒருத்தர் அப்படின்றத ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாரு. அப்ப பிக் பாஸ் செஞ்சிடுறேன் இன்னைக்கு வந்து என்னன்னா, அப்போ ஏதோ பெருசா சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு பிக் பாஸ், நான் போய் செஞ்சு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பயமா இருக்கு பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் செஞ்சிடுறேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க. நான் பண்ற பண்ற சண்டை வரும் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்னும் போது கடைசியா பிக் பாஸ் சொல்றாரு, நேர்மையா பேசுறதுல சில நபர்களில் நீங்களும் ஒருவர் தான். ஓகே, உண்மையா இருங்க, நல்லவரா மாறிடாதீங்க, நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு தானே இந்த வீட்டுக்கு வந்தீங்க, நேர்மையா இருங்க, நீங்க நீங்களா இருந்துட்டு விளையாட்டு போங்க ஜாக்லின்ற மாதிரி போட்டு தாக்குறாரு. நல்லவரா மட்டும் மாறிடாதீங்கன்ட்டு. So Bigg Boss want that content. இப்ப என்ன சொல்றாரு பிக் பாஸ், ஜாக்லின் நீ இறங்கி அடி, அடிச்சாதான் கண்டென்ட் வரும், வேற வழியே கிடையாது, நீ தான் மெயின் பிளேயர் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் ஏத்தி விட வந்து ஜாக்லின் சம்பவத்தை செய்யறாரு, அவ்வளவுதான். சரி, பிக் பாஸ் ஏத்தி விட ஜாக்லின் வந்து சம்பவத்தை செய்யறாங்கன்றதுதான் பாயிண்ட். சோ இதுல வன்மத்தை கொட்டினா என்ன, வன்மத்துல கொட்டா கட்டி என்ன, பிக் பாஸ் சொன்ன டாஸ்க்குங்க நான் பண்றேங்க, இதுல யார் வேணாலும் கதறிட்டு போலாம் வன்மம் கொட்டுறாங்கன்ட்டு. இதே டாஸ்க்கை யாருக்கு கொடுத்தாலும் அவங்க அதை தான் பண்ண போறாங்க. இதே டாஸ்க்கை வேற யாருக்காவது பிக் பாஸ் இப்படி ஏத்தி விட்டு வந்து சொன்னாங்கன்னா, நீ நல்லவரா மாட்டாத இப்படி பேசுன்னு சொன்னா அவனும் வந்து அதை தான் பண்ண போறான். கரெக்டா இல்லையா? இது வந்து ஜாக்லின் பண்ணா வன்மம் வன்மம். இதுல ஒரே பாயிண்ட் என்னங்க, ஜாக்லின் இல்லாம இப்ப நேத்துல இருந்து ஜாக்லின் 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 இதுதான் சோசியல் மீடியால அடிபட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. சோ எனிவே அது தப்போ சரியோங்க, ட்ரெண்ட் ஆகுறாங்களா அதுதான் மேட்ரு. That's the Jacqueline அப்படின்றதா சொல்ல தோணுச்சு. இது ஒரு விஷயம். அடுத்து என்ன பண்றாங்க இவங்க பாய்ஸ் டீம் வந்து எல்லாரையும் ஷேவ் பண்ணணும் அப்படின்றது பிக் பாஸ் சொல்லிட்டார் இல்லையா, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி. இதுல பெண்களுக்கு எல்லாம் குடுமி போட்டு ரிப்பன் மாட்டு வரணும்ன்ற மாதிரி ஒயிட் ரிப்பன் அமைச்சிட்டாரு பிக் பாஸ். அது எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க கேர்ள்ஸ் டீமும். இதுல பாய்ஸ் டீம் வந்து அந்த ஷேவ் பண்ற ரியாக்ஷன்லாம் போயிட்டு அன்ஷிதா பார்க்கும்போது என்னடா இப்படி ஆயிட்டீங்கன்ற மாதிரி அன்ஷிதா ஆச்சரியத்தோட பார்த்த மூமெண்ட், அதை எக்ஸ்பிரஸ் பண்ற மூமெண்ட் எல்லாமே பார்க்கறதுக்கு லைவ்லியாவும் சூப்பரா இருந்துச்சு. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் வந்து ரஞ்சித், விஷால் மற்றும் அன்ஷிதா இவங்க மூணு பேருக்கு இடையே ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்ப வந்து அக்கு வேணும்ன்ற மாதிரி விஷால் கேட்டிருக்காரு போல அக்கா. உடனே அன்ஷிதா வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னன்னா அந்த ஆப்போசிட்ல தர்ஷிகாவும் விஷாலும் லவ் பண்ற சீன்ஸ் தானே, பெண்களை பெண்கள் பெட்ரூம்ல இருந்து தர்ஷிகா பார்க்கவும் இங்க இருந்து விஷால் பார்க்கவும் அந்த ரெண்டு பேரோட பார்வை இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பார்வை பார்த்துட்டு இருக்கும்போது அக்கு பண்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணாரா. உடனே அன்ஷிதா என்ன பண்ணாங்க, கையில இருந்த பேக் எடுத்து ஒரு வெலாசு விட்டாங்க ராக்கெட் மாதிரி அந்த பேக் சுத்திக்கிட்டு போயிட்டு விஷால் பக்கத்துல வந்து ஆத்தாடி ஆத்தா என்னமா அடிக்கிறையா ஆத்தா அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்தாங்க அந்த இடத்துல. உடனே போயிட்டு பதினோராவது வயசு படிக்கிற இந்த வயசுல அக்கு கேக்குது அக்கு கேக்குதான்ற மாதிரி விஷால போட்டு வெளுக்கிறாங்க அன்ஷிதா. விஷாலா ஏமா ஏமா இப்படி பண்ற ஏன் ஏன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. உடனே இப்போ உனக்கு இந்த பதினோராவது வயசுல பதினஞ்சு பதினோராவது வகுப்பு படிக்கிறதுல உனக்கு அக்கு தேவையா, அக்கு மூடிட்டு போய் உட்காரா போடா அப்படின்ற மாதிரி போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. நல்லா இருக்குங்க அன்ஷிதா. இது அந்த வீட்டுல போயிட்டு அவங்க பண்ற பாய்ஸ் கூட மிங்கிள் ஆகி பண்ற அட்ராசிட்டிஸ் எல்லாம் வேற மாதிரி. நேத்து என்னடானா இவரை யாரு ஜெஃப்ரியா வடிவேல் மாதிரி போட்டு விரட்டி விரட்டி அடிச்சதெல்லாம் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங். அதுக்கப்புறம் முத்துக்குமாரியும் போட்டு இது பண்ணது விளாசினதெல்லாம் வேற லெவல் ட்ரெண்டிங்ல. இப்போதைக்கு எந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆனது ஆண்கள் அணியில வந்து ஒரு பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகுறது அன்ஷிதா. அதுல எந்த விதமான மாற்று கருத்துல அவங்களோட கேம் இப்போ அப்லிஃப்டிங் ஆயிட்டு மேல மேல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சோ அன்ஷிதா மேல ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தான் இருந்துச்சு. இப்போ அவங்க மேல ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் ஆயிட்டு அவங்களுக்கு பல பேரை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு நான் போன வாரமே சேஞ்ச சொல்லிட்டு இருந்தேன், வீக்கெண்ட்ல நான் பாராட்டினேன் அன்ஷிதா வந்தா வேற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். இப்போ அவங்க கேம் அப்லிஃப்ட் ஆயிட்டே இருக்கு, நல்லா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகுதுங்க சோசியல் மீடியால, நடிக்காத நடிக்காத அப்படின்றது, நோய் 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 அப்படின்றதையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டைலாக் அந்த முத்து கூட ஃபைட் பண்ண இருக்குல்ல, அது வந்து வேற லெவல் ரீல்ஸா ட்ரெண்ட் ஆயிட்டு நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரீச்ல போயிட்டு இருக்கு அன்ஷிதாவோட ரீல்ஸ். வேற மாதிரி அன்ஷிதா வேற மாதிரி. இது ஒரு பக்கம். அடுத்தது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம் ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. ஏன்னா இப்போ ஒரு கிளம்சியா போகுது, ஒரு கண்டென்ட் வந்து நல்ல ரீதியில இருக்கணும்ல. சோ அந்த நல்ல கண்டென்ட் நமக்கு வரல, எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றதால என்ன பண்ணலாம்னா முத்து இவங்க எல்லாம் தீவிரமா உட்காந்து யோசிச்சு ரெண்டு அணியா பிரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ரெண்டு அணியா டிவைட் பண்ணலாம், ஒரு அணியில ஏழு பேர், இன்னொரு அணி ரெண்டு கேங்கா பிரிச்சிருவோன்ற மாதிரி ஒரு கேங்கா பிரிக்கிறாங்க. ஒரு கேங்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார், சத்யா, ராணவ், ரஞ்சித், ஆஹ் தர்ஷிகா, ஆனந்தி, தர்ஷிகா ஆனந்தி, இன்னொரு நபர் யாரு அன்ஷிதாவோ யாரோ ஒருத்தருங்க, இவங்க ஒரு கேங். ஓகே, இந்த ஒரு கேங் இருக்காங்க. அந்த சைட்ல பாத்தீங்கன்னா விஷால் கேங்ல பாத்தீங்கன்னா விஷாலு, சௌந்தர்யா, ராயனு, ஆஹ் விஷாலு, சௌந்தர்யா, ராயனு, வேற யாருங்க இருக்காங்க, ரியா, மிச்சம் இருக்கிற மிச்சம் இருக்கிற மெம்பர்ஸ், இது ஒரு கேங் அது ஒரு கேங்ஸ், ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை மாதிரி சின்ன சின்ன ஃபைட்ஸ் வரா மாதிரி இந்த மாதிரி சீக்வன்சஸை ரெடி பண்ணி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிடல் இருக்கு. இதுல வேற முத்துக்குமார் ராணவ் நான் சொல்லும் போது இதை பாரு தொடையில தட்டினா நீ சைலண்ட் ஆயிடணும், ஓவரா பண்ணக்கூடாது ஓகேவா, இந்த மாதிரிலாம் சைலண்ட் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயங்கள் பண்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னில இருந்து தான் பிக் பாஸோட ரியல் கேம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பிக் பாஸ் வந்து ஜாக்லின் கிட்ட கொளுத்தி போட்டார்ல, ஜாக்லின் அதை தீயா தீவிர பட்டாசா வெடி வெடின்னு வெடிக்க போறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து சண்டைகள் நடக்க போகிறது அப்படின்றதான் பாக்கிறேன். ஸோ இதுல வன்மம் கின்மம் இது எதுவுமே தேவையில்லை, ஜாக்லின் பிளேஸ் ஹர் கேம் அப்படின்றதான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பசர் சவுண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன டிலேனா கேர்ள்ஸ் எல்லாம் ரெடி ஆகி இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. பாய்ஸ் டீம் வந்து ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுக்குது. ஏன்னா ஷேவ் பண்ணணும், ஹேரை கட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காரு. ஒரு பத்து நிமிஷம் பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இந்த ஒரு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் யார் எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, நேத்து நடந்த செக்மெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ராணவ் இங்க இருந்தா இங்க போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரே நாலு எபிசோட்ல டப்பு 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 டப்புன்னு மேல ஏறி வந்து கொண்டே இருக்கிறார் ராணவே. சோ அது வந்து பல பேருக்கும் இம்ப்ரெசிவா இருக்கு. யாராவது எதிர்த்து இந்த மாதிரி பேச மாட்டாங்களா, கேள்வி கேட்க மாட்டாங்களான்ற இருந்த இடத்துல ராணவ் வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்ட விதமா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா இருக்கு. குறிப்பா இன்னைக்கு ஜாக்லின் எதிராக வந்து நீங்களும் அப்படிதான் இருக்கீங்கன்ற மாதிரி ஜாக்லின் செய்ய பார்த்தாங்க. திரும்ப ஜாக்லினை செஞ்ச மூமெண்ட்லாம் it was the highlight. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ யார் எதிர்த்தாலும் நான் நின்று போராடுவேன், எனக்காக நான் நிக்கலாம் எவனும் நிக்க மாட்டேன்னு சொன்னது பல பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும். ஹே செமையா பேசுறானாப்பா, மாசா இருக்குல்லப்பா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி ராணுவுக்கு ஓட்டு எகிரி எகிரி மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வாரம் எலிமினேட் ஆக போறது ஒரு வைல்ட் கார்டா தான் இருக்க போறாங்க. அதுலயும் மூணு பெண்கள்ல ஒரு பெண்களா தான் இருக்க போறாங்க. மஞ்சுரியா, ரியாவா, வர்ஷினியா அப்படின்றதான் பாயிண்ட். வர்ஷினி நேற்று ஸ்கோரிங் ரேட்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அந்த அழகுல மயங்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ரியாவா மஞ்சுரியான்ற மாதிரி தான் ஒரு கேசஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மஞ்சூரி வீட்டுல இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இவங்க மூணு பேரை தவிர்த்து வேற யாரு போனா கூட நல்லா இருக்கும். பட் சாச்சனா போவாங்களா, விட மாட்டாங்களே, என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கொடி பிடிப்பாரு போல இருக்கு. சோ இதுதான் தற்போதைய நிலவரம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.